ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சேலம் மாவட்டத்தில் உள்ள அப்பா பைத்திய சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இந்த சமாதிக்கு போக நம்ம சேலம் ஜங்ஷனில் இறங்கி 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த ஜீவசமாதியில் பகல் 12 முதல் 1 மணி வரை அன்னதானம் நடைபெறுகிறது. அத்துடன் இந்த ஜீவசமாதிக்கு தினந்தோறும் பல்லாயிரம் மக்கள் வந்து செல்லும் இடமாக காட்சியளிக்கிறது. இங்கு ஐயாவுடைய ஜீவசமாதி அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு. மக்கள் தங்களுடைய குறைகளை இங்கே வந்து சொல்லி தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள அப்பாவுடைய ஆசி அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக ஒவ்வொரு ஜீவசமாதி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உள்ளது. அந்த ஒவ்வொரு ஜீவசமாதியும் நீங்கள் செல்லும் பொழுது மிகவும் பக்தியுடனும் உண்மையான மன நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். அவ்வாறே தான் இந்த ஜீவசமாதியிலும் பல்வேறு சிறப்புகளும் பல்வேறு அமானுஷ நிகழ்ச்சிகளும் நிகழ்ந்துள்ளன. ஆகையால் மக்கள் தங்களுடைய குறைகளை ஐயாவிடம் சொல்லி ஐயாவுடைய ஆசையை பெற்று பரிபூர்ணமாக வாழ்வையில் நிம்மதியும் செல்வம் செழிப்புகளையும் பெற்று இன்றைக்கு பல்வேறு தரப்பட்ட மக்கள் நிம்மதியாக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜீவசமாதி திறப்பு நேரம் பார்க்கும் பொழுது காலை 5:30 மணி முதல் பகல் 11:30 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 7:30 வரையும் இந்த ஜீவசமாதி திறந்திருக்கும். சனிக்கிழமை மட்டுமே 12 முதல் 1 மணி வரை ஒவ்வொரு வாரமும் மக்களுக்காக பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்ற இடமாக இருப்பதால் இங்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகிய நீங்களும் சென்று ஐயாவை தரிசனம் செய்து உங்களுடைய குறைகளை சொல்லி நீங்கள் வாழ்வில் நிறைகளை பெற வேண்டும் என்பது என்னுடைய பெரிவான வேண்டுகோள்.